நேர சாப்பாடு செய்ய போகிறோம். அதுவும் வந்து நாட்டுக்கோழி குழம்பு. என்ன
ஆனால் உண்மையாக இந்த கோழி சாப்பிட முதல்ல யாருக்கு முதல்ல நான் thanks சொல்ல மாட்டேன், சாரு அக்காவுக்கு.
வீட்டை ரெண்டு கோழி ஜீவானந்த பாட்டு ஆடுவான் போல. என்ன உடனே நிற்கிறான் இல்லையே வீடியோ எடுக்க.
ஓ நல்லா தான் கண்டிப்பா வாங்கி
என்னத்துக்கு வந்தாரு காந்தாண்டி உங்கள்கிட்ட தெரிவிக்க ஒரு விருப்பத்தோட நான் தந்தவா.
வாங்கிக்கடி மடி சின்ன
இப்போ திடீர்னு சட்டிக்கெல்லாம் போட்டு காட்டேக்க கொஞ்சம் உடைஞ்சிருக்கும்.
ஏங்கி போட்டேன்.
நாட்டுக்கோழி குழம்பு ஜீவாவே வந்து எல்லாம் மேலே போட்டு க்ளோஸ் பண்ணி உரிச்சு.
க்ளோஸ் பண்ணி. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
சார்
எங்கே நிற்கிறோம்?
எங்கே வெளிநாட்டில் ஒரு
முன்னாடியா?
எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம்.
ம்.
ஸோ இன்றைக்கி வந்து ஒரு குக்கிங் வீடியோ தான். அது என்ன மாதிரி குக்கிங் வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதை என்ன நேரம் எடுக்கிறோம்.
அது என்ன நேரம் போடுறோம் எடுக்கிறோம் வந்து.
ஸோ வந்து இரவு நேர சாப்பாடு இப்போ 7:30க்கு பிறகு தான் இந்த சமையல் வீடியோ வந்து எடுக்கிறோம். ஜீவானல்ல பாட்டுக்கு ஆடுவான் போல. என்ன உடனே நிற்கிறான் இல்லையே வீடியோ எடுக்க.
ஓ நல்லா தான் கண்டிப்பா.
ஓகே, அப்போ இன்னைக்கு வந்து இரவு நேர சாப்பாடு வந்து செய்ய போகிறோம். அதுவும் வந்து நாட்டுக்கோழி குழம்பு. என்ன இரவு நேரம் தானே, அப்போ நல்ல பிரட்டல் கறியாக வைக்க போகிறோம்.
ம்.
இப்போ மதியம் என்று சொன்னால் தான் இரவுக்கும் கறி தேவை என்று சொல்லி கொண்டு தனியாக வைக்கிறாங்க.
பானுக்கு தனியாக வைக்கிறாங்க.
இது இரவு நேரம் தானே, இப்போ நல்ல பிரட்டல் கறியாக வைக்க போகிறோம்.
பிரட்டல் கறியாக வைக்கப்படும்.
ஸோ உங்களுக்கு நாட்டுக்கோழி என்று சொன்னாலே சரியான விருப்பம். அன்றைக்கு முன்னாடி காய்ச்சி நாங்கள் ஏன்னா
ஓ நல்ல டேஸ்ட். மற்றது எலும்பு தான், ஆனால் அவ்வளோ சத்து.
அதுக்கு பிறகுதான் எங்களுக்கு அந்த நாட்டுக்கோழியில் ஒரு விருப்பம் ஒன்று வந்தது.
ம்.
அப்போ இன்றைக்கு நான் போய் ஒரு வீட்டை ரெண்டு கோழி அப்படி
சொல்லுங்க வடிவ நானும் பண்ணி போடுறேன் எப்படி ஒன்று சொல்லுது.
மன்னிக்கணும், அப்படியெல்லாம் இல்லை. இது எங்கட வீட்டில் நின்ற எங்கட கோழி உண்டு. அப்போ இதை வந்து நிறைய நாளாக அடிக்கணும்னு சொல்லி ஆசை. அப்போ இதோட நின்ற சோடி கோழியும் வந்து செத்து போயிடுது. அப்போ தனியாக தான் நின்றுச்சு. அப்போ இந்த கோழி சேவல் தனியாக தான் நின்றுச்சு. அப்போ இதை ஒன்றும் செய்ய இயலாது, விற்க மனம் இல்லை. அடிப்பை மட்டும் போட்டு ஜீவா அன்றைக்கு வந்துட்டு கெஞ்சி கொண்டுட்டான், அடிப்போம் அடிப்போம் என்று சொல்லி.
உண்மைதானே ஜீவாண்ட விருப்பத்துக்கு
அப்போ ஜீவாண்ட விருப்பத்துக்கு கோழியும் வந்து கொஞ்சம் உடைஞ்சி போட்டுது. என்ன ஜீவா நாட்டுக்கோழி குழம்பு ஜீவாவே வந்து எல்லாம் மேலே போட்டு க்ளோஸ் பண்ணி உரிச்சு உள்ளுக்கு இருந்த ஆப்ரேஷன்லாம் செய்து எல்லாம் கிளியர் பண்ணிட்டேன்.
அதை வெட்டி போட்டாங்க கோழியோ க்ளோஸ் பண்ணி கிளியர் பண்ணிட்டேன். நீ வெட்டி தரலாம்
நான் சொன்னேன், இது நான் வந்து எங்களை வீட்டை வளர்த்த கோழி, நான் வந்து அடிச்சேன்டா சாப்பிட இயலாது, நீ அடி சாப்பிடுவோம்.
பாவம். ம். நீ அடிச்சு தந்த
நல்ல இதாக அவங்களுக்கு என்ன கொழுப்பு கொழுப்பு.
ஆனால் தசைப்பிடிப்பு இருக்கு. ஆனால் உண்மையாக இந்த கோழி சாப்பிட முதல்ல யாருக்கு முதல்ல நான் thanks சொல்ல மாட்டேன், சாரு அக்காவுக்கு.
ஏனுங்க பிடிச்சிருக்கிறீங்க?
ஏன் ஏன் சாரு காக்கு நன்றி சொல்லணுன்றீங்க?
இல்லை, சாரு அக்கா தான் இந்த கோழியை குஞ்சில் கொண்டு வந்து தந்தவாங்கள்ட்ட, சின்ன குஞ்சா கொண்டு வந்து தந்தாவா.
என்ன தந்தவா?
அப்போ உண்மையாகவே அவாவுக்கு வந்து thanks சொல்லணும். அவள் வந்து வீட்டில் கொஞ்சம் கோழிகள் வளர்த்தவா. அப்போ எனக்கும் கோழி கொண்டு வந்து தந்தவா இந்த சாவல்.
உண்மைதான், உண்மையிலேயே அவாக்கு
என்ன அப்படி பண்ண இருக்கிறீங்க?
அது இல்லை, நீ நாட்டுக்கோழின்னு சொல்லி உரிச்சாச்சு. இது என்ன மாதிரி காய்ச்சி தரப்போறாதோ தெரியல.
இல்லையாங்க, அது இல்லை. உண்மையாகவே வந்து யாருக்கு நமக்கு நன்றி சொல்லணும். யாராவது எங்களுக்கு என்ன தெரியணுமோ அவங்களுக்கு நன்றி சொல்லணும். இன்றைக்கு
கட்டாயம் சார் சொல்லத்தான் வேணும்.
சிரிச்சு கொண்டே இருக்காங்க.
உண்மையிலே வந்து இந்த கோழியை எங்களுக்கு
சாரு அக்கா பயந்து போட்டா இல்லை, இப்போ வீடியோ கால்லாம் காட்டினா
அவாக்கு ஒரு கவலையாக இருக்கும். அவள் வந்து அந்த நேரம் உங்கள்கிட்ட தெரியக்க ஒரு விருப்பத்தோட நான் தந்தவா.
சின்ன
இப்போ திடீரென்று சட்டிக்கெல்லாம் போட்டு காட்டேக்க அவ கொஞ்சம் பயஞ்சிருக்கும்.
ஏங்கி போட்டேன்.
சரி, இருந்தாலும் அவாக்கு வந்து எங்களுக்கு இந்த கோழியை ப்ரெசென்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் இன்றைக்கு வந்து நாட்டுக்கோழியை வந்து நல்ல ஒரு பிரட்டல் மாதிரி பிரட்ட போகிறோம்.
ரொம்ப நன்றி. உண்மைதானுங்க. திரட்ட போகிறோம்.
என்ன ஓகே, இப்போ நாங்கள் வானம்
அதுவும் இல்லாமல் இன்றைக்கு சுடுபானோட. ஆமாம், பின்ன நீ 7:30க்கு புட்டு இல்லாமல் வைக்க நேரம் போயிடும்.
ஏழுல தானே
7 தானே நேரம் போடுறது எனக்கு.
ஏன் நேரம் போயிடும். ஆறடா போகுது. அப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டு வாங்க.
அது மற்றது மெயினாக ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டோமே.
ஓகே, அப்போ
மெயினாக நிறைய உறவுகள் வந்து உண்மையிலே வந்து எங்களோட ஃபோன் தொடர்பு எடுத்துக்கொள்றதுக்கு நிறைய எங்களோட உறவுகள், அதாவது வந்து இவேண்ட அண்ணாக்கள் அக்காக்கள் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க மூலமாக எங்களோட நம்பரை, அதாவது வந்து இப்போ பாவிக்கிற நம்பரை வேண்டி ஃபோன் பண்ணி கதைக்கிறாங்க.
ஓகே,
எல்லாருக்குமே வந்து சொல்கிற ஒரு விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய ஆரம்ப நம்பர் 256 அது வந்து வாட்ஸ்அப் ஓப்பன் ஆகிட்டு, அதாவது நிறைய நாளாக அந்த ஃபோன் வந்து டிஸ்பிளே போயிருந்தபடியாக அதுக்கு எந்தெந்த சிம் எடுக்க முடியாத நிலைமை, வேறு ஃபோன் சிம் இருந்தபடியாக இப்போ வந்து அந்த ஃபோன் வந்து ஓப்பன் ஆக்கியாச்சு, வேலை செய்யும்.
ஓப்பன் ஆகியாச்சு. வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணியாச்சு. சரி, அந்த நம்பர் வேலை செய்யும். நம்பர் சொல்ல போகிறீங்களோ இல்லை நம்பர்
இல்லை இல்லை, அந்த நம்பர் 256 நம்பர் வேலை செய்யும். அது இந்த சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது தானே.
ஓகே,
ஸோ நீங்கள் எங்களோட தொடர்பு கொண்டு கதைக்க விரும்பினவங்க ஃபோன் பண்ணி கட்டாயம் கதைச்சு கொள்ளலாம்.
கண்டிப்பாக.
ஓகே, அப்போ நாங்கள் இந்த பிரட்டல் என்ன மாதிரி செய்கிறன்றதை,
ஓகே, இப்போ வந்து நாட்டுக்கோழிக்கு தேவையான பிரட்டல்
நாட்டுக்கோழி தேவையான பிரட்டலா பொருட்கள்,
பொருட்கள் கறி காய்ச்சிட்டேன். ஓகே, நல்லா வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி பழம், அப்புறம் இந்த உள்ளி, அப்புறம் அந்த சின்ன வெங்காயம், அப்புறம் இது என்ன தேசி பழம், மற்றது பச்சை மிளகாய். ஓகே, சாரி, கருவேப்பமில்லை எடுத்து கொண்டு வரணும் இருக்குது பிரிச்சு கடுப்பம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இது என்ன பேர் இறைச்சி சரக்கு பூண்டுவால் அதையும் போட்டு இன்றைக்கு ஒரு
இறைச்சி சரக்கு,
பிரட்
சாரி பிரட்டல். அதுவும் இல்லாமல் இஞ்சி இதுகளுக்கு எல்லாம் பெருஞ்சீரகங்கள் கடுகுகள் இருக்கும், பொருட்கள் எல்லாம் இருக்கும்.
தேவையான பொருட்கள் எல்லாம் கிடக்கு. போடேக்க நாங்கள் கட்டாயமாக நாங்கள் காட்டுவோம்.
கண்டிப்பாக காட்டுவோம். இப்போ வந்து
இப்போ வந்து நாங்கள் இறைச்சியை முதல் வடிவாக கழுவி எடுப்போம். என்ன
கழுவி எடுத்து போட்டு சின்ன சின்ன ஒரு வெட்டி தரணும் எனக்கு.
ஜீவா நிற்கிறேன் தானே ஓட்டுவான்.
ஜீக்குட்டி வெட்டி தரும்.
ம்
ஓகே, ஜீவா குட்டிக்காக தான் இன்றைக்கு பானும் கறியும் கொடுக்குறோம்.
ஓ, ஜீவா வந்து இறைச்சியை ஓட்டணும்னு அதுக்குள்ள போய் பானை ஓட்டிட்டு வா.
நீங்கள் அதுக்குள்ள போய் சுடுபானை வாங்கிட்டு ஓடி வாங்க வேணாம்.
ம் ஓகே, அப்போ அடுத்த கட்டமாக இறைச்சி வெட்டுறதை வெட்டி முடிய பார்ப்போமே. ம்
கண்டிப்பாக.
முதல்ல வந்து இந்த கோழியை வந்து நல்ல வடிவாக நன்றாக கழுவ வேணும். என்ன
சவுக்காரங்கிற
சவக்காரத்தை நீ உணாக்கு தர ரச்சிங்க போட்டு கழுவு. இந்த கொழுப்பை பார்த்தீங்க ரச்சின்ட்டு நல்லா கொழுப்பேன். இப்போ வெளியில எல்லாம் போய் கழுவே இல்லை, அது நேரங்கள் இல்லை.
ம்.
உரிச்சது நீ காணாது ஜீவா, அப்படியே ஒட்டி விடணும்.
இல்லை, கருப்பான ஒளி.
ஏன் இப்படி கருப்பாக கிடக்கு? ஓகே, அப்போ நாங்கள் இதெல்லாம் வந்து கழுவி எல்லாம் பட்டி எடுத்து அப்புறம் பார்ப்போமே.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ ரச்சி நல்லா வெட்டி எடுத்து கழுவி எடுத்தாச்சு. என்ன குட்டி நல்லா கொழுப்பு பிடிச்ச இறைச்சி, நல்லா மஞ்சள் கொழுப்பெல்லாம் இருக்கும்.
ம்.
ஓகே, இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு வசந்தம் எங்கே போட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா வசந்தம் வந்து பான் வாங்க போயிட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போடுவேன்னு ஐயோ குட்டி
இப்போ இங்கே வந்து நிற்கிறார்.
எப்படி சில வந்தடி பவானி சில மாதிரி என்னடி வாங்கி
இப்படி தானே செய்யல ஆனது என்னத்துக்கு இவ்வளோ காண்டாண்டி.
வாங்கிக்கடி முடி எத்தனாவது வாங்கினீங்க?
ஒன்றரை ஒன்றரை நல்லா சூடாக இருக்கு. தொட்டு பாருங்க, கை அள்ளி போடுங்க.
அள்ளி போட்டு தொடரையில் வந்து நடிப்பேன்.
தொட்டிருந்தா உங்களுக்கு தான் அவ்வளோ அந்த சைப்பான்
ஓகே, இஞ்சி பாசம் பாருங்க, வச்சி போடுறேன். சீ உப்பு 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 இல்லை சொல் தூள்
வச்சு போடுறீங்க.
தூள்.
உப்பு போட்டேன்னா வடிவாக மேலே இருக்கு.
காணுமான ஒன்றரை பானு
ஐயோ
இங்கே உப்புன்ற அளவு.
உப்பு முதல் போட்டுட்டேன், நீ காட்டு காரணம் இப்போ போட்டேன் நான் சாம்பிளுக்கு.
வேலையை காய்ச்சுங்க.
அப்புறம் மஞ்சள் தூள் கொஞ்சம் வெளுக்கு மணக்காக. ஓகே, இப்போ இது என்ன செய்யப்படும் சொல்லுங்க. அப்போ சார் அப்படியே போட்டு கையால் குழப்பம்.
பிரட்ட பொரியல் பிரட்ட பொரியல் டேட்டா காட்டுவான் துண்டு பிஞ்சு போடும்.
சரி, ஓ கியூஆர் இருக்குது தானே,
கியூஆர் தான் பிஞ்சிச்சு.
கியூஆர் அவிஞ்சது.
அப்போ நம்பர் அடிக்கலாமே.
ம்
ஓகே, இப்போ வந்து இதை வந்து நல்லா பிரட்டிட்டு கொஞ்சம் உப்பும் மஞ்சள் மற்ற இடித்த தூள் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் மூறட்டும்.
தூள் காணா இல்லை.
என்ன சார் தூள் பூரா கலக்கி போடுறானே இப்போ சும்மா
ம்
பொரிச்சு.
டேஸ்ட்டாக வந்து சுவை விரட்டு. ஓகே, இனி வந்து நாங்கள் சட்டியில் அடுப்பில் கொண்டு வைக்க அப்போ என்ன செய்யப்படும் வந்து சூடாயிட்டோம். சரி, நான் கொஞ்சமாக விடுவோமே.
அது கொழுப்பு கொழுப்பாக
கொழுப்பாங்க இருந்தால் எண்ணெய் வேணாம்.
நாட்டு நாட்டுக்கோழி சாப்பிட கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் சாப்பிடுவோம்.
அதுக்கு பூண்டோல் எடுத்தான். சரியா?
ம்.
இது கிடக்கிறதை நான் முழுசாக போட்டு பொறிக்க போகிறாங்க.
என்ன நட்சத்திர அப்பளம் மாதிரி கிடக்குது.
எல்லாம் அந்த வாசனை திரவியங்கள்.
வாசனை திரவியங்கள்
வாக்குருண்டை ஏலக்காய ஏலக்காயும் கிடக்குதா?
அடிக்கு எனக்குமே போட்டு
சாமினிக்கா போடுறோம், நல்லா இருக்கும் சாரு பாப்பா.
கட்டத்தில் போட்டு காய்ச்சினா இல்லை.
கட்டத்தில் இருக்க போடுங்க,
சந்தோஷம் இல்லை பொய்யாக்க.
அது இடிக்கணும். சரி ஓகே, அடுத்த கட்டம் பார்த்தீங்களா ஓய் சொல்லித்தான் போனோம் கேட்போம்.
வெங்காயம். ம்.
வெங்காயம் போட போகிறோம். வெங்காயம் அடுத்து உள்ளி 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 எல்லாம்
பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே உண்டா போடலாம். அந்த தக்காளியை எடுத்து வச்சுட்டு.
இஞ்சி எல்லாம் போட்டு தான் கறி காய்ச்சணும். இந்த இப்போ டைமில் வந்து இஞ்சி வாங்கலாம் போய். தம்பி குட்டி அழுது கொண்டிருக்கிறார். இடக்கடை வந்து நித்திர போனாலும் ஏனைக்கான படுத்தி விட்டது அழுகுற. இப்போ வந்து நாங்கள் வந்து சீரகம் போட, பெருஞ்சீரகம் போட போகிறோம். என்ன சீரகம் ஜீகுட்டி?
பெரிய சீரகம்.
பெருஞ்சீரகம். கவனம் என்ன ஜீரகம் கணக்கா சீரகமா கொஞ்சம் பெருஞ்சீரகமும் போட்டு நல்லா வதக்கணும்.
ம்.
நல்லா வதங்கணும். இஞ்சி போடலாம், இஞ்சி போட்டாலும் இன்னும் டேஸ்டாக இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும்.
வாசமாக இருக்கு. இதே வாசமாக தான் இருக்கு. ம்.
இதே வாசமாக இருக்கும் உண்மையாவோ?
ம்.
உங்களோட அம்மா அந்த கறி எப்படி இருக்கா ஜீவா?
வேறு லெவல்.
ஏன் எந்த கறியை சாப்பிடுவேன்? கடும் போகிற லெவலாக இருக்கும். அது சும்மா சொல்ல மாட்டோம். உங்களோட அம்மா இந்த கறிக்கு அடிக்கிறது யாருமே இல்லை. உங்களோட அம்மா மற்றது அனுஷியா அக்கா தான் சொல்கிறேன். அனுஷியா அக்கா, மற்றது மூத்தக்கா, சாரு அக்கா எல்லாரும் நல்லா செய்யணும் கறியை.
உங்கள்கிட்ட அதை விட வேறு லெவலில்.
இதே இல்லை கடும் போகிற லெவல். தேங்காய் எண்ணெய் வந்து நான் கொஞ்சமாக தான் விட்டுனேன். ஏன்னா அந்த ரச்சிலே வந்து கொஞ்சம் கொழுப்பு தன்மை இருக்குது. அப்போ ஏஞ்சம்மாவும் சாப்பிட்றாங்க. நாங்கள் தேங்காய் எண்ணெய் விடலாம் வேணாம், கூடாது.
வாசனை வருதே,
வருது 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 வருது, விலகு விலகு.
நல்ல வாசனை கிடக்கு, நல்ல வாசனை கிடக்கு உண்மைக்கு.
இல்லை, ஆனால் நல்ல கோழி. ஆனால் ஜீக்குட்டிக்கும் நன்றி சொல்லணும் இந்த இடத்துல.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை.
வார்த்தை இல்லை எனக்கு. அங்கே பாடுங்க பாப்பா, ஜீவா பற்றி பாடுங்க.
ஜீவா பற்றி பாடுறேன்னா இதில் பாடிக்கொண்டே போகலாம். அவ்வளோ சாதனைகள் செய்திருக்கான் அவனை.
அவ்வளோ வடி. தக்காளி பழம் போடும்.
டக்குனு மனம் போட போறீங்களா?
இப்போ நாங்கள் தக்காளி பழம் போட போகிறோம். இப்போ ஒன்றும் இல்லை, சூன் பண்ணி எல்லாம் கொடுக்குறோம் கிட்டே எல்லாம்.
இவன் ஜப்னா வில்லேஜ் கிச்சன் கேமராமேன் தானே.
ஓ,
அப்போ அந்த சமையல் அதுகளில் கொஞ்சம் ஃபோக்கஸாக நிற்பான்.
அதெல்லாம் கொஞ்சம் போக்கஸ் நான். ஆனால் உங்களோட அம்மா எல்லாம் கறி காய்ச்சுவா, தேங்காய் பால் விடாம தானே கறி காய்ச்சுவேன்.
நானும் தேங்காய் பால் விடாம தான் காய்ச்சினேன். உங்களுக்கு ஒரு நாள் ஜீவா பிள்ளைக்கு ஒரு நாள் காய்ச்சதான் இல்லை.
என்னண்டா அப்படி நண்டு கறியா?
நண்டு கறி சட்டப்படி.
நான் நண்டு கறியும் தண்ணி விட்டு தான் காய்ச்சி தந்தேன்.
ம், தண்ணி தான், பால் இல்லை.
நான் சொன்னேன் கணக்கு ஊத்துறீங்களோ
ஒன்றும் மண்ணையும் ஊற்றையில அந்த மண்ணெண்ணெய் தான் ஊற்றி தான் வைக்கணும். என்ன மாதிரி அடுப்புக்கு அடுப்புக்கு
நீங்கள்? போக்குமாக்கு தானே மண்ணெண்ணெய் எல்லாம் ஊத்துறீங்க.
அடுப்புக்கு.
அடுப்புக்கு இப்போ தானே கேஸ் அடுப்பு வந்தது.
கேஸ் அடுப்புக்கா? ஆ ஏன் இல்லை, அவங்க சில பேர் வந்து தேங்காய் பால் வந்து பாவிக்கிற இறைச்சி கறி
சரி, கட்டாயம் உங்களுக்காக நான் ஒரு நாளைக்கு இதை காய்ச்சி தரலாமா?
கண்டிப்பாக ஒரு காய்ச்சி தரணும்.
ம்.
சரி, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
புட்டான வரல.
என்னென்ன புட்டு?
புட்டு நல்லா இருந்து.
ஆ
நீங்கள் ஆஸ்பத்திரியில் அவ்வளோ இல்லையே.
ஓ
இப்போ நான் இந்த மாதிரி எல்லாம் சமைச்சு சாப்பிட்டேன். இறைச்சி ஒன்று இரவு.
இல்லையா?
நண்டு நண்டு
இதே தாங்க அப்படி இறைச்சி மறுக்கம் போட்டுருக்குள்ள எல்லாத்துக்கும்.
நண்டு பொரிக்காது, பொரிச்சு கறியாச்சுல.
நண்டு பொரியல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், எனக்கும் நல்ல விருப்பம். எனக்கு இப்போ நண்டு சாப்பிட்டு நல்லா தம்பிக்கு பிரச்சனை இல்லை, ஒன்றும் செய்யலாண்டே சாப்பிட்டு. நான் சார் இப்படி பேருங்க காட்டுங்க எப்படி இருக்குமெண்டு.
வாவ், நானே போட்டிருப்பேன். நீங்கள்
அப்படியே கவுட்டு கொண்டு இருந்தாலும் ஒன்றும்
அப்படியே காட்டு கொட்டுங்க சார். எல்லாம் அது உப்பு தண்ணி எல்லாம் பிரச்சனை இல்லை.
தண்ணியா இல்லைடா அது. பரவாயில்ல, விடுங்க விடுங்க.
ம்.
தம்பி குட்டி வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஆட்டுங்க. தம்பி குட்டி வந்து தம்பி குட்டிக்கு அம்மா வேணும்.
அந்த வாசமாக இருக்கு.
அந்த வாசம் வருதானே இதையும் போட கொஞ்சம் குட்டி.
ம்.
ஓகே, இப்போ என்ன செய்யணுமாண்டா, இவ்வளோ வந்து நல்லா அவியணும். நல்லா அவிஞ்சு என்னென்னு சொல்கிறது குட்டி வரணும். நல்லா அவிஞ்சு நல்லா வடிவாக வரணும்.
என்ன சொல்கிறேன்?
அப்போ என்ன செய்ய போகிறோம்டா, கொஞ்ச நேரம் நான் வந்து மூடி விட போகிறோம் இப்படியே. ஓகே, அவிஞ்சா பிறகு பார்ப்போம். அவிஞ்சா பிறகு பார்ப்போம் என்ன செய்கிறான்னு. ஓகே, வாசம் திறந்து நம்ம கரை விட்டு தெரியாது சார்.
கம்மா கம்மா வாசமாக கிடக்கு. கருவிட்டோ எரிஞ்சிட்டோ?
ஓ, எரிஞ்சிட்டு. எரியல் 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 எரியல். அப்படி என்ன எரியல் சார்?
அதானே.
எடியே
சும்மா சொன்னா கேங்குங்க.
ஆ, இரவு சாப்பாடு இல்லை.
அப்படியே தேங்காய் பாலை விடுவோமா சார்?
ம்.
நல்லா இருக்கு.
மிளகட்டு ரஜ்ஜி உரிக்க எனக்கு
இவ்வளோ கறி குழம்பு
நீங்களாம் பிளட்டெல்லாம் வைக்க சொன்னீங்க.
பிளேட்டில்
இவ்வளோ குழம்பு போகும். பிளட்டெல்லாம் வைக்க சொன்னீங்க போட்டு அது கொஞ்சம் தூள் தாங்க போடுவோம்.
இந்த கதை.
அப்போ காணாது.
என்ன தூள்?
ஆ, மிளகாய் தூள்
கரைத்தூள். ம்.
மிளகாய் தூள்
எடுத்து தாங்க அவன் தப்பியோட.
எங்கே இருக்குது? நம்மளை எழுதி வைக்கணும் மிளகாய் தூள்.
ஓய் நாங்கள் அப்படிங்க. சரி, தேவையான அளவு தூள். ஏன்னா உங்களுக்கு உரைப்பு குறைச்சியா போடுற நெஞ்சரிதான்றீங்க.
ஓ அளவு. ஓ, எனக்கு உங்க
சரி, ஓகே. இல்லை கொஞ்சம் காதடைப்பாக இருக்கும்.
குளறணும் இன்றைக்கு கோழி குழம்போட.
குளறணும் முண்டைக்கு.
ரைட். இனி என்ன செய்யலாம்?
எண்ணெய் நல்லா பொங்கி வத்தி வரணும் அவிச்சு.
ஃபஸ்ட்டு நாண்டி சாப்பிட்ட அப்புறம் நாங்கள் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சாப்பிடணும்.
உங்க பார்த்தீங்களா?
நல்லா இருக்கும் இல்லை?
நான் மூடி விடுங்க.
ரைட், மூடி விடுங்கோ.
அப்படியே வந்து எல்லாம் இப்போ போட்டாச்சு தானே.
நட்சத்திரம் மூடிட்டேனே.
உப்பெல்லாம் முதல்ல நாங்கள் போட்டுனாங்களே நான் சொன்னேன். அப்போ கொஞ்ச நேரம் மூடிட்டு அவிஞ்ச பிறகு கறிக்கு தொடருவோம். இங்கே கறி வந்து ஒரு லெவலுக்கு வந்துட்டு வந்து பார்ப்போம்.
லெவலுக்கு.
ஒரு இதாக வந்துட்டு பார்ப்போம் பொங்குதோன்னு. வாவ், கொம கொமக்கு மூர்கோழி கொம கொமக்குமா கதா கதாக்குமா. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் பசங்க இருக்கா.
ஆமாம். ஓ,
ஓகே, இதை வந்து நான் வந்து முதல்ல ஒரு டேஸ்ட் பண்ணிடுவாங்க.
பாரத அப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்க. ம்.
கொஞ்சம் விடுங்க, கோவங்களையும் தாவங்களையும் இருக்க.
முதல்ல வந்து சமைச்சால் வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அது கொஞ்சம்
உங்களுக்கு எங்கே டேஸ்ட் பண்ண தெரியும்?
பொக்கிருக்காகவும் தோணும் கொஞ்சம் கொஞ்சம் குடி.
என்னென்ன காரணம் உண்மையாக சொல்லணும் பசங்க.
கொஞ்சம் ஊற்றுங்க.
அந்த உண்மையாகவே ஊர்கோழியில் அந்த சாறு நல்ல டேஸ்ட்.
அன்றைக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக கூடயா இருக்கும்.
குஞ்சு கோழி வெள்ளை ஒரு புட்டு அவிச்சிருந்தா, ஆமாம் வெள்ளை புட்டு இருந்ததா புட்டிக்க புட்டிச்சு சாப்பிட்ருக்கலாம்.
கணக்காது, எல்லாம் கணக்காது. என்ன குழம்ப குடிச்சே முடிக்க புரியல போல இது.
அவன் நிப்பாட்டுவோம் வேணா பாருங்க, நிப்பாட்டி போட்டு தான் தேசி புளி விட விடணும்.
தேசி புளி விட்டாச்சு.
ஓகே வந்து இப்போ வந்து நான் தேசி புளி பாதி புளிஞ்சு விட போகிறேன்.
காணும் காணும் காணும், எனக்கு வேண்டாம்.
அவ்வளோத்துக்கு பிடிக்காது தேசி மாதிரி
காணும் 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 காணும். ஏற்கனவே ஆயிடுது கறி.
புளிக்காசனை
பிடிக்காது வாழ்க்கையில். என்னென்னு பிடிக்காது. தேசி புளி விட்டால் தான் டேஸ்ட்டை கொடுக்கும்.
நல்ல வெள்ளை புட்டாக இருந்தால்
அரிசி மாப்பிட்டு சட்டப்படியாது.
ஆ சரி, இப்படியே கொண்டு என்ன செய்ய போகிறோம்? எல்லாம் போகிறோங்கோ, அதில் ஊற்றி போட்டு எல்லாம் பானையெல்லாம் வச்சு காட்டுவோமே.
சாப்பிட போகிறோம்.
ஓகே அப்போ பார்ப்போம்.
இரவு நேர சாப்பாடு வந்து தயாராகிட்டு.
ரெடி.
உண்மையிலே ரொம்பவும் கஷ்டப்பட்டு ஆனால் வந்து இந்த கறியை காய்ச்சி தந்திருக்கு. இந்த சாப்பாட்டை செய்து தந்திருக்கீங்களே, அதுக்காகவே நான் வடிவாக சாப்பிடுறது.
உண்மைதான்.
இங்கே போ பானுண்ட சைஸு
அருதாத்தல் பானையில் குட்டியை பார்த்தீங்களா? இப்போ உண்மையாக இது போல சராசரி வெட்டினா இது போல காவாத்தெல்லாமே இருக்கு.
என்னடா ஒன்றரை பான் இருக்குன்னு யோசிக்க போகிறீங்க.
அறராத்து
காணும் மண்டல எனக்கு அறியும்.
எனக்கு அரை, எனக்கு மேஞ்சலுக்கு வேற, அணுவுக்கு அரை, ஜீவாக்கரை.
நான் ஓகே, அது பிரச்சனை இல்லை. ஓகே, கோழிக்கறியை பாருங்க. அப்படியே கோழிக்கறியும் பானையும்
வாயெல்லாம் ஊறுற மாதிரி தான் கிடக்கு.
மணி அந்த அப்படி இது எங்காட்டுங்க வைக்கக்கூடிய அப்படி எப்படி இருக்கு ரெண்டு நல்லா இருக்கல.
என்னை பாக்கிய நல்லா தான் இருக்குது. அப்போ கதைச்சு நாங்கள் நேரத்தை மினக்கெடுத்தாமல் சாப்பிடுவோமே.
ஓ ஏனெண்டா சாப்பிடுவோம். எஞ்சமாக்கம் வந்து பசி வந்துட்டுது.
ஏற்கனவே லேட் ஆகிடுச்சு.
ஓகே வந்து இப்போ அவசர மசாலா டக்குன்னு டக்குன்னு கோழிக்கறியெல்லாம் செய்தாச்சு. இனி நாங்கள் வந்து என்ன செய்வோம், சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோம். அதால் இந்த வீடியோவை நாங்கள் முடித்து கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் நான் வச்ச நாட்டுக்கோழி குழம்பு எப்படி இருந்துச்சுன்றதையும் மறக்காமல்.
நான் வந்து சொல்லிப்பட்டாங்க அது உடனடியாக தயார் செய்வது. அதுக்காகத்தான் அந்த இஞ்சியல் வர்ற ஐட்டம் ஒன்றும் போடையில்லை. அதில் தப்பண்டு செய்வதே இல்லாமல் போயிட்டு
ஆனால் இஞ்சியல் போடாமலே இவ்வளோ டேஸ்ட்டுண்டா அப்போ அணுவுக்கு எல்லாம் இருந்தால் ஏன்
இஞ்சி போட்டால் தலைகளை அனுப்பிங்க.
வாசம் மட்டும்தான்.
போதை பொருள் இருக்க புரியல.
இல்லை அவ்வளோ டேஸ்ட் இல்லை சொல்கிறேன் சார்.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் இந்த வீடியோவில் இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ஓகே,
பாய்.
பாய்.